Hi, welcome to my new life channel. இன்றைக்கி வந்து நான் ஒரு ப்ரௌனி செய்ய போகிறேன். ஸ்கூல் திறந்தாச்சு, பசங்க ஸ்கூல் விட்டு ரொம்ப டயர்டாக வரும்போது ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்குறாங்க. சரி, இன்றைக்கி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது ப்ரௌனி செய்யணும்னு ஆசைப்பட்டேன். பையனுக்கு வந்து சர்ப்ரைஸாக இன்றைக்கி வந்து ப்ரௌனி செய்திருக்கேன் நான். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 100 கிராம் அளவுக்கு அன்சால்டட் பட்டர் வந்து உருக்கி சேர்த்துக்கணும். ப்ரௌனி செய்கிறதுக்கு நான் 100 கிராம் அளவுக்கு டார்க் சாக்லேட் எடுத்துக்கிறேன். இது வந்து 150 கிராம், ஆனால் நான் 100 கிராம் அளவுக்கு தான் எடுத்துக்க போகிறேன். சாக்லேட் வந்து நல்லா பொடியாக வெட்டிக்கிட்டு மைக்ரோவேவ் பவுலில் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் மைக்ரோவேவில் வச்சா மெல்ட் ஆகிடும். மெல்ட் ஆகிடுச்சு, நல்லா கிளறி விட்டுக்கணும். வெண்ணெய் வந்து ரொம்ப உருக்குனா நெய் மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு வந்து லேசாக உருக்குனாலே இது மாதிரி திக்கான பதத்துக்கு வந்துடும். இப்போ நான் ஒரு கண்ணாடி பவுலில் 75 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலாக 100 கிராம் மைதாவுக்கு 100 கிராம் சர்க்கரை, 100 கிராம் அளவுக்கு சாக்லேட், 100 கிராம் அளவுக்கு வெண்ணெய் சேர்க்கணும். நான் வந்து சர்க்கரை வந்து கம்மியாக தான் சேர்த்துக்கிறேன். சாக்லேட்லேயே வேறு சுகர் இருக்குது, ரொம்ப இனிப்பு வேணாங்கிறதுக்காக சர்க்கரை கம்மியாக சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட உருக்கி வச்சுருக்க வெண்ணெய் நான் இந்த சாக்லேட்டையும் இதோட சேர்த்துக்கிறேன். 2 முட்டையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த விஸ்கு வச்சு நல்லா கலக்கி விட்டுறணும். 100 கிராம் அளவுக்கு மைதாவை ஒரு ஜல்லியில் சேர்த்துடணும். ஒரு 25 கிராம் அளவுக்கு கொக்கோ பவுடரையும் இதோட சேர்த்துக்கணும். இனிமேல் நான் ஒரு 10 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு ஜலிச்சு எடுத்துக்கணும். சலிச்சு வச்சுருந்த இந்த பவுடரை இந்த மிக்சரோட கலந்துடணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே பக்கமாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கம் கலக்க வேண்டாம், ஒரே பக்கமாக கலந்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு திக்கான ஒரு பதத்துக்கு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். நான் இந்த மாதிரி ஒரு கேக் பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து நல்லா வந்து பட்டர் தடவிக்கணும். இந்த ஓரத்துலலாம் கூட அப்ளை பண்ணிக்கணும். இப்போ இந்த கலந்து வச்சுருக்க அந்த கேக் மாவை இதில் சரிசமமாக சேர்த்துக்கணும். இதை வந்து நல்லா ஈக்குவலாக ஸ்ப்ரெட் பண்ணிடணும். ஓடிஜி 180 டிகிரி செல்சியஸில் 10 மினிட்ஸ் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். ப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து இதை உள்ளே வச்சிடுறேன். அவன் வந்து 180 டிகிரி செல்சியஸில் 25 மினிட்ஸ் அளவுக்கு வச்சுருக்கேன்.
ப்ரௌனி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. நான் பேக்கிங் பவுடர்லாம் சேர்க்காததால் ரொம்ப உப்பி வரல, பட் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது. நான் வந்து இதை அந்த தட்டில் கவுத்திக்கிறேன். ஆல்ரெடி இது வந்து கொஞ்சம் உடஞ்சே இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. ஸோ இதை வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். எப்படி இருந்தாலும் கட் பண்ண தான் போகிறோம், உடஞ்சா ஓகே. நான் வந்து இந்த பாதாமும் வால்நட்டையும் வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் இதோடு சேர்த்து டெக்கரேட் பண்ண போகிறேன். இதோட நான் வந்து இந்த சில்வர் பால்ஸும் போட்டு டெக்கரேட் பண்ண போகிறேன்.